ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி ராஜி சூப்பர் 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 சூப்பரோ சூப்பர்னு தான் சொல்லணும். சும்மா இவங்க வந்து கௌரவம் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அடித்து நவுத்துறாங்க ராஜி. கதிரே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாரு. கதிர் வந்து நேற்று காசு கொடுக்குறாரு பாருங்க, நல்லா திட்டி விடுறாங்க ராஜி. என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? என்னமோ வந்து நான் காசு காசுன்னு வந்து உன்னை வந்து வேலைக்கு போக சொல்லி நான் தான் சொல்லிட்டு இருக்கேனா? இந்த அத்தை வேற என்ன சொல்றாங்க, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என் பையன் இப்படி கஷ்டப்படுறான் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானா வந்து உன்னை வந்து டிரைவர் வேலைக்கு போ, ஃபுட் டெலிவரிக்கு போ அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஆ நானும் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன், நான் ஏன் வேலைக்கு போனேன்னு சொல்லிட்டு அதை யாருமே புரிஞ்சிக்காம உங்களது மட்டுமே நீங்கெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆ என்னமோ அத்தை வந்து சொல்றாங்க, நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் என்ன நானும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் சொல்லு. திருச்செந்தூர்ல என்னை பார்த்துட்டு அப்படியே விட்டுருக்க வேண்டியது தானே, எதுக்கு வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க அத்தை? ஆ அப்போ வந்து என்னால் எதுவுமே சொல்ல முடியாமல் போயிடுச்சு. எல்லாரும் சேர்ந்து பாக்யா அம்மா, மீனாக்கா, அத்தை எல்லாரும் சேர்ந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்க வச்சுட்டாங்க. இருக்க வேண்டியதானே, நீயும் எதுக்கு அது வந்து என்னை கல்யாணம் பண்ண? ஆ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து உங்ககிட்ட கேட்டேனா என்னோட படிப்பு செலவுக்கு, என்னோட ட்ரெஸ்ஸு செலவுக்கு, இதுக்கெல்லாம் உங்ககிட்ட காசு வேணும்னு கேட்டேனா? நீ தானே வந்து எல்லாமே செஞ்சுட்ருக்க. சரி, ஒரு நாள் வந்து நான் டியூஷன் எடுக்க போனதே உன்னால் வந்து தாங்கிக்க முடியலையே, இப்படி வந்து சொல்றியே, அப்போ நீ மட்டும் ராப்பகலாக வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கொண்டு வந்து தர காசை நான் மட்டும் நோகாமல் வாங்கிப்பேன்னு சொல்லிட்டு நினைக்கிறியா? அப்போ உனக்கு மட்டும் தான் சுய கௌரவம் இருக்குது, எனக்கெல்லாம் வந்து சுய கௌரவம் வந்து கிடையாதா? இது எல்லாத்துக்கும் இன்றைக்கே நான் முடிவு கட்டுறேன், நான் இப்பயே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே போகிற அப்படின்றாங்க கதிர். வேற எங்க, எங்க அப்பாவை தான் பார்க்க போறேன், எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னது. எல்லாத்தையுமா, என்னத்த சொல்ல போற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன, இப்ப என் கல்யாணம் நடந்தது தானே பிரச்சனை, என் கல்யாணம் எங்க நடந்தது, எப்படி நடந்தது, எந்த சூழ்நிலையில நடந்தது எல்லாமே சொல்லிட்டா எல்லாருக்கும் பிரச்சனை எல்லாம் போயிடும்ல. நானும் என்னவோ பண்ணிட்டு போறேன், எனக்கும் இந்த பிரச்சனையில இருந்து முதல்ல ஒரு விடுதலை கிடைக்கும். சும்மா எல்லார்ட்டையும் ஒவ்வொரு மாதிரி என்னால் நடிக்க முடியாது. நானும் நீயும் இருக்கும்போது ஒரு மாதிரி நடந்துக்க வேண்டியதா இருக்கு, மாமா இருக்கும்போது ஒரு மாதிரி நடந்துக்க வேண்டியதா இருக்கு, மீனாக்காவும் அத்தையும் இருக்கும்போது ஒரு மாதிரி நடந்துக்க வேண்டியதா இருக்கு. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு மாதிரி நான் வந்து நடிச்சுட்டே இருக்கணுமா? என்னால் இந்த மாதிரி நடிச்சுக்கிட்டே ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழ முடியாது. இப்பயே இந்த எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்டுன்னு விறுவிறு விறுவிறுன்னு போறாங்க. மீனா வந்து ஃபோன் பேசிட்டு இருக்காங்க வெளியில நின்று. உடனே வந்து ராஜி நில்லு ராஜி நில்லு ராஜின்னு கதிர் வந்து பின்னாடியே போறாரு. உடனே வந்து ஏ ராஜி எங்க போற அப்படின்றாங்க மீனா. அக்கா இதுல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா எதிர்த்த வீட்டுல போயிட்டு, அம்மா அப்பத்தா சித்தி எங்க இருக்கீங்க, வெளில முதல்ல வெளியில வாங்க வாங்க வெளியில, இவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன் காது கேக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் என்ன பண்ணிட்டு இருக்கா அவ அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேக்குறாங்க. அண்ணி இந்த மாதிரி நான் செலவுக்கு காசு கொடுத்தேன், அவளுக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு, உடனே வந்து எல்லா உண்மையும் போய் சொல்ல போறேன்னு சொல்லி போயிட்டா அப்படின்னது. எந்த உண்மையை அப்படின்றாங்க. எங்க கல்யாணம் நடந்த உண்மையை தான் நின்று. ஐயோ அந்த உண்மை வெளியில தெரிஞ்சா அவங்க வீட்டுல மட்டும் இல்ல நம்ம வீட்லயும் சேர்த்து தானே பிரச்சனையாகும். அது மட்டும் இல்லாம அத்தைக்கு அவ்வளவுதான், மாமா வந்து கச்சேரி கட்டி விட்டுருவாரு தெரியும்ல, அவ இவ்வளோ கஷ்டப்பட்டு அத்தை இந்த கல்யாணம் எதுக்கு நடத்தி வச்சாங்களோ அது எல்லாமே வீணா போயிடும், நீ போய் முதல்ல அவளை தடுத்து நிறுத்து அப்படின்னதும் ஐயோ நான் சொன்னா கேட்கவே மாட்டேன்றானே அப்படின்றாங்க கதிரு. இரு இரு நான் போறேன், நான் போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வா இங்க வா இங்க, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் பிரச்சனை வந்து கிளப்பி விட்டுறாத, வா வான்றாங்க. அதெல்லாம் முடியாதுக்கா, நான் என்ன சொல்லணும்னு நினச்சேனோ அதை சொல்லிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு வாசலை விட்டு நகர மாட்டேன்றாங்க. உடனே அவங்க அம்மா அப்பத்தா மாறி எல்லாரும் வராங்க. ஏய் ராஜி எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்னதும், எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், எங்கே தான் போனீங்க, உங்களுக்குலாம் காதுன்னு ஒன்று இருக்கா இல்லையா, கேட்குமா கேட்காதா அப்படின்றாங்க. ஏய் கொல்லப்புறத்தில் இருந்தோண்டி, நீ வந்து மெல்ல கூப்பிட்டா எங்களுக்கு எப்படி கேட்கும், சரி இப்போ என்ன விஷயம் என்ன பிரச்சனை, நீ வந்து இங்கே நிற்கிறத வந்து பார்த்தாங்கன்னா ரெண்டு வீட்லேயும் பிரச்சனையாகுண்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து சொல்கிறாங்க. ஆகட்டும் ஆகட்டும், அதுக்காக அப்படியே வந்து விட முடியுமா, சரி நீ ஏம்மா இந்த மாதிரி டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க அம்மாட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் வந்து மாறி வந்து சொல்கிறாங்க, இல்லை அக்காவுக்கு ஒரு வாரமாகவே உடம்பு சரியில்லை, வந்து ஹாஸ்பிட்டல் கூட யாரும் கூட்டிகிட்டு போகல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அப்பா கூட்டிகிட்டு போகலன்னா என்ன, உனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போக தெரியாதா, ஏன் தான் நீ எல்லாம் இப்படி இருக்கியோ, சரி எங்கே அவர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த கோயிலுக்கு அப்படின்றாங்க. முருகர் கோயிலுக்கு தாண்டி, ஏன்டி இப்படி வந்து கேட்குற அப்படின்றாங்க அப்பத்தா. நான் எதுனாலும் அவங்ககிட்டயே போய் நேரில் பார்த்து பேசிக்கிறேன், அவங்க வந்து என்ன ஏதுன்னு எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே வந்து சொல்லுவாங்க, அப்போ நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு விறுவிறு விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க ராஜி. மீனாவும் கதிரும் ஏய் ராஜி நில்லு நில்லு அப்படின்றாங்க. மீனா ஆனால் நிற்கவே மாட்டேன்றாங்க. ஏய் கதிர் அப்போ போறா போ, பின்னாடியே போய் எப்படியாவது கூட்டிட்டு வா, உண்மை மட்டும் அவ சொல்லிட்டான்னு வையேன் அவ்வளோதான், பெரிய பூகம்பமே வெடிச்சிடும், நீ போ முதல்ல எப்படியாவது அவளை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு கதிரை ஒரு பக்கம் அனுப்பிச்சு விட்டு இவங்க ஒரு பக்கம் உள்ள போய் கோமதிட்ட விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா மாமியாரும் மருமகளும் வேற யாரு கோமதியும் தங்கமயிலும் சேர்ந்து கிச்சன்ல வந்து சமைச்சிட்டு இருக்காங்க ரொம்ப ஆர்வமா. அத்தை ஒரு நிமிஷம் இங்கே வாங்கலை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு சமைக்கிற வேலை இருக்குது அப்படின்றாங்க. ஐயோ உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து என்னது அப்படின்னு சொல்லும் போது வேற என்ன எனக்கு தெரியாமல் ஏதாவது ரகசியமாக இருக்கும் அப்படின்றாங்க தங்கமயில். ஐயோ அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்கிட்ட ஒரு புடவை இருக்குது, அதுக்கு வந்து மேட்சிங் வந்து கொஞ்சம் பார்க்கணும் அதுக்கு தான் அப்படின்றாங்க. உடனே ஏய் நான் தான் வேலையாக இருக்கல மயில நீ போய் எடுத்துக்கொடு அப்படின்றாங்க. உடனே ஐயோ இந்த அத்தை வேற டைமுக்கு காலை வர்றாங்களேன்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க, அத்தை இந்த வீட்லேயே நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கிறது நீங்கள் தான், நீங்கள் வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கோமதி வந்து கூட்டிகிட்டு வராங்க. எதுக்குடி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க, வந்துடுறாரு. வந்துட்டு மீனாவும் கோமதியும் கையை பிடிச்சிட்டு போகிறத பார்த்துட்டு உடனே அவருக்கு ஒரு பெருமை வேற, எந்த வீட்லேயும் நடக்காது இந்த மாதிரி மாமியாரும் மருமகளும் கையை கோர்த்துட்டு நடக்கிறது நம்ம வீட்டில் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொன்னதும் கோமதிக்கு ஒரே பெருமையாயிடுது. ஐயோ இந்த நேரத்தில் போய் மாமா பாராட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு வர தோணுது. அதுக்கப்புறம் கணக்கு நோட்டு எடுத்துட்டு வா கோமதின்றாங்க. உடனே வந்து ஏங்க நீங்கள் எப்பயும் நைட்டு தானங்க கணக்கு பார்ப்பீங்க, இப்போ கேட்குறீங்க அப்படின்றாங்க கோமதி. இல்லை ஏதோ கணக்கில் விட்டு போன மாதிரியே இருக்கு, கொஞ்சம் சரி பார்த்துடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. மீனாக்கா என்னடா இது இன்னைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு வில்லங்க வந்து சேர்ந்துருச்சு, இந்த ராஜி வேற என்ன பண்ணா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கதிர் வந்து ராஜி ராஜி ராஜின்னு கூப்பிட்டே போறாரு. என்ன நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, எதுக்கு என் பின்னாடியே வந்துட்டு இருக்க, போ, நான் எதுனாலும் நான் எங்கள் அப்பா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயோ ராஜி முதல்ல நிறுத்து, அவசரத்தில் எடுக்கிற இந்த முடிவுமே சரியா வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை உங்க அம்மாட்ட சொல்ல வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
உடனே வந்து சரி சரி இப்போ நான் சொல்கிறேன்ல, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாவுமே அதான் சொல்கிறாங்க, அவசரத்தில் முடிவு பண்ணாத அப்படின்ட்டு. போய் உங்கள் அத்தை கிட்ட சொல்லுங்கன்னு அங்கேயும் கத்தி விட்டுட்டு தான் வராங்க ராஜி. அதுக்கப்புறம் இங்கே பாரு, கொஞ்சம் பொறுமையாக இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக இருக்கு பாரு, அங்கே பாரு உட்கார்றது இடம் இருக்குது, நீ வா முதல்ல வந்து உட்காரு, ஒரு அஞ்சு நிமிஷம் எதுனாலும் பேசிட்டு அதுக்கப்புறம் எதுனாலும் பார்த்துக்கலாம், நீ வா அவசரப்படாதுன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ராஜியை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ஆனால் அதே ஃபோர்ஸில் வந்து ராஜி இருக்காங்க, கலக்கிருக்காங்க இன்னைக்கு அந்த பொண்ணு. இன்னைக்கு எபிசோடு ஃபுல்லாக ராஜியோட இதுதான். இல்லை இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை, பொறுமையாக சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கதிர். என்ன பிரச்சனையா? நீ தான் பிரச்சனை. நான் வந்து ஏதாவது உன்னை ஏதாவது வேலைக்கு போ, சம்பாரிச்சு எனக்கு கொண்டு வந்து கொட்டுன்னு நான் ஏதாவது சொன்னேன்னா சும்மா அத்தை வந்து நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு வந்து என்ன சொல்லிட்டே இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? நீ வந்து நைட்டு போய் டிரைவராக போ, காலையில் வந்து படிக்க போ, இந்த வேலைக்கு போ, அந்த வேலைக்கு போ, எனக்கு இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடு நானாக வந்து கேட்டேன். இல்லை இந்த கல்யாணத்தை தான் நான் வந்து ஆசைப்பட்டு பண்ணிக்கிட்டேனா? ஒருத்தவங்களை பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்காக நீ இவ்வளோ விஷயம் பண்ணும்போது நான் மட்டும் ஏதோ அப்படி வந்து எப்படி அந்த காசை வந்து சந்தோஷமா வாங்கிப்பேன்னு சொல்லிட்டு நீ வந்து நினைக்கிற? என்னமோ நீ மட்டும்தான் சுயமரியாதையோட இருக்கியா? எங் எங்க அப்பாவும் என்னை வந்து சுயமரியாதையோட தான் வளர்த்துருக்காங்க, உங்க அப்பா மட்டும்தான் உன்னை வந்து ரோஷக்காரா வளர்த்துருக்காங்களா? எங்க அப்பாவும் என்னை வந்து ரோஷக்காரரா தான் வளர்த்துருக்காங்க. அதனால நான் வந்து இனிமே நீ கொடுக்குற காசை வாங்க மாட்டேன் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே வந்து சரி சரி இப்போ நான் என்ன சொன்னால் நீ பொறுமையாக இருப்ப, நான் என்ன பண்ணணும் சொல்லு, நீ என்ன சொன்னாலும் நான் வந்து கேட்குறேன் அப்படின்றாங்க. முதல்ல மூஞ்சி இது மாதிரி கடுகடுன்னு வச்சுட்டு இருக்காத, சிரிச்சுட்டு கேளு அப்படின்றாங்க ராஜி. சிரிப்பா இப்பயா அப்படின்றாங்க கதிரு. சிரிப்பியா மாட்டியா அப்படின்றாங்க ராஜி. உடனே ஆ சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சொல்லு சொல்லு என்ன செய்யணும் சொல்லு அப்படின்றாரு. செமையா இருந்ததுங்க ஆனால் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராஜி வந்து சொல்றாங்க, எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா நான் வீட்டுக்கு வரேன், இல்லைன்னா நேராக போய் எங்கள் அப்பாட்ட நான் உண்மையை சொல்றேன் அப்படின்றாங்க. என்ன கண்டிஷன் சொல்லு அப்படின்றாங்க. இந்த பாரு, இனிமே வந்து என்னோட செலவெல்லாம் நான் தான் பார்த்துப்பேன், எனக்கு வந்து காலேஜ் ஃபீஸோ எனக்கு ட்ரெஸ்ஸோ அது இதுன்னு எந்த செலவுமே நீ வந்து செய்ய தேவையில்லை, நீ வந்து வேலைக்கு போ, சம்பாரி, நீ என்னவோ பண்ணிட்டு போ, அந்த காசை வச்சு நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனால் அந்த காசுல நான் எதுவுமே வந்து வாங்கிக்க மாட்டேன், என்னோட தேவைக்கு நான் தான் சம்பாரிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன சொல்ற நீ? வந்து வீட்டில் தெரிஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை பாரு, உனக்கு என்ன மாமாட்ட பர்மிஷன் வாங்கணும் அவ்வளோதானே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அது வந்து என்னோட டிபார்ட்மெண்ட்டு, அதை பற்றி நீ வந்து கவலைப்பட தேவையில்லை, ஆனால் நான் சொன்னா சொன்னது தான், நீ வந்து இனிமே எனக்காக ஒரு ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனை போட்டுடுறாங்க ராஜி. இங்கே வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு வழியாக வந்து பாண்டியன் கிளம்புனதுக்கப்புறம் கோமதியை கூப்பிட்டு இந்த மாதிரி நடந்த பிரச்சனையை சொல்லிடுறாங்க மீனா. ஐயோ போச்சு, இவன் மட்டும் போய் உண்மையை மட்டும் சொன்னால் அந்த வீட்டில் மட்டும் பிரச்சனை நடக்காது, இந்த வீட்டில் அவ்வளோதான், உங்கள் மாமா வந்து என்னை கொன்னே போட்டுருவாரு, ஏன் தாண்டி இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, ஏதாவது ஒரு பிரச்சனையோடையே இருக்கணுமா வீடு, நிம்மதியாகவே இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படியாவது ராஜியை கூட்டிகிட்டு வர சொல்லி நான் கதிர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன் சொல்லியிருக்கேன், எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடுவான், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. ஐயோ ஏண்டி இவ இப்படி இருக்கா, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி புலம்பிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ராஜி வந்து கண்டிஷன் போட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத கேட்பியா மாட்டியா, ம் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி ஓகே, நீ சொல்கிறதுக்கு வந்து நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கதிரை வந்து வழிக்கு கொண்டு வந்துடுறாங்க ராஜி. இப்போ வந்து கதிர் பொறுத்த வரைக்கும் ஓகே தான். அடுத்தது பாண்டியனை மட்டும் வேலைக்கு போகிறதுக்கு சம்பாதிச்சிட்டா போதும், ராஜிக்கு கொஞ்சம் திருப்தி ஆகிடும். நான் மட்டும் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கணும், நீங்கள் எல்லாரும் உங்கள் இஷ்டத்துக்கு என்னை திட்டிட்டு இருப்பீங்களான்னு சொல்லிட்டு நல்லா எனக்கு பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. இதே மாதிரி கோமதியும் ஒரு தடவை பிடிச்சி திட்டினாங்கன்னு வைங்களேன், கோமதி வந்து பேசாமல் இருந்துடுவாங்க. நேற்று கோமதி திட்டினதுல தான் ராஜிக்கு வந்து இவ்வளோ ஆத்திரம் வந்துடுச்சு. ஆனால் அவங்க பண்ணது தப்பு தானேங்க. இவங்க வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என் பையன் கஷ்டப்படுறதுக்கு நீ தான் காரணம் நீ தான் காரணம்னு சொன்னால் யாரு தாங்க ஒத்துப்பாங்க. ஆனால் இன்னைக்கு எபிசோடு ஃபுல்லாக ராஜி வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க. செமையாக இருந்தது. பழைய ராஜியை வந்து பார்க்க முடிஞ்சது. சூப்பராக இருந்தது இன்னைக்கு எபிசோடு. நீங்களும் மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.